பாற்று கணங்கள் தின்று தேக்கிட்டிடும் குரம்பை நேர்க்ககே சுமந்து கொண்டு பதிதோறும் பார்த்து திரிந்து உழன்று ஆக்கத்தையும் தெரிந்து ஏக்கற்று நின்று நின்று தளராதே. வேற்று புலன்களைந்து மூட்டி புகைந்து கொண்டு கீர்த்தித்து நின் பதங்கள் அடியேனும். வேற்று புலன்களைந்து மூட்டி புகைந்து கொண்டு கீர்த்தித்து நின் பதங்கள் அடியேனும். வேட்டை கலந்திருந்து ஏட்டை கடந்து நின்ற வீட்டிற் புகுந்திருந்து மகிழ்வேனோ. வேட்டு கலந்திருந்து ஏட்டை கடந்து நின்ற வீட்டிற் புகுந்திருந்து மகிழ்வேனோ. மாற்றற்ற பொன் துளங்கு வாச்சகிரந்தெரிந்து வாய்ப்புற்ற மைந்த சங்கு தடிசாப மாற்பொற்கலந்துலங்க நாட்டச்சுதன் பணிந்து மாற்பொற்கலந்துலங்க நாட்டச்சுதன் பணிந்து வார்க்கை தலங்களென்று திரை மோதும் பால் சொற்றடம் புகந்து வேர்க்கச்சினம் பொருந்து பாய்க்குட்டுயின்றவன்றன் மருகோனே. பாக்கு கரும்பை கண்டை தாக்கி தடம் படிந்த பாக்கத்து அமர்ந்திருந்த பெருமாளே. பாக்கு கரும்பை கண்டை தாக்கி தடம் படிந்த பாக்கத்தில் அமர்ந்திருந்த பெருமாளே பெருமாளே பெருமாளே.